Good evening students. இன்னைக்கு நம்ம என்ன ஸ்டாண்டர்ட் பார்க்க போகிறோம் அப்படின்னா சிக்ஸ்த் ஸ்டாண்டர்டோட டாபிக்ஸ் தான் பார்க்க போகிறோம். என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா எண்கள் அப்படின்ற டாபிக் தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஓகே. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தொடரி. தொடரினா என்ன அப்படின்றத இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோலேயே நான் வந்து கொடுத்துருப்பேன். இப்போ ஒரு தடவை வந்து நம்ம ரிமைண்ட் பண்ணி பார்த்துக்குருவோம். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து இப்போ தொடரி அப்படின்னா என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா எனி ஒன் நம்பர், அது ஒன்னா இருக்கலாம், டூவா இருக்கலாம், தௌசண்டா இருக்கலாம், டூ தௌசண்டா இருக்கலாம். எனி ஒன் நம்பர் கூட ஒன் அப்படின்ற நம்பரை ஆட் பண்ணா நம்மளுக்கு கிடைக்கிற நம்பர் தான் என்னன்னு சொல்றோம், தொடரி. அதை தான் என்னன்னு சொல்லுவாங்கன்னா சக்சஸர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேவா? தொடரினா என்னன்றது உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? ஓகே. முன்னி. முன்னினா என்ன அப்படின்னா any one number, same method, but ஒன்னை வந்து என்ன பண்ணணும், சப்ராக்ட் பண்ணணும். கழிச்சா கிடைக்கிறதுக்கு பேர் தான் என்னது, முன்னி அப்படின்னு சொல்றோம். அதை என்ன சொல்றாங்க இங்கிலீஷ்ல அப்படின்னா ப்ரெடிசஸர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேவா? இப்ப முன்னி தொடரி அப்படின்றதுனா என்னன்றது உங்களுக்கு கிளியர் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து அதோட எக்ஸாம்பிள் பார்க்கலாம். இப்ப வந்து ட்ரிபிள் நைன் பிளஸ் ஒன், இப்ப தொள்ளாயிரத்தி தொண்ணூற்று ஒன்பது கூட ஒன்னை வந்து ஆட் பண்ணா என்ன கிடைக்கும், தௌசண்ட். இதை தான் நம்ம என்னன்னு சொல்றோம், தொடரி அப்படின்னு சொல்றோம். இப்ப டென் தௌசண்ட், பத்தாயிரம் மைனஸ் ஒன்னு, இதை வந்து மைனஸ் பண்ணா நம்மளுக்கு கிடைக்கிறது என்னன்னா ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது. இதை நம்ம என்னன்னு சொல்றோம், முன்னி அப்படின்னு சொல்றோம். ஓகேவா? இப்ப பாருங்க, நாலாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஆறின் தொடரி. தொடரினாலே நம்ம என்னன்னு பார்த்தோம், என்ன பண்ணணும்னா ஒன்னை வந்து ஆட் பண்றோம். இப்போ ஒன்னு ஆட் பண்ணி பாருங்க, நாலாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஆறு கூட ஒன்னு ஆட் பண்ண என்ன கிடைக்கும், சிக்ஸ் பிளஸ் ஒன் செவன். எதுவுமே இல்லைன்னா என்னன்னு அர்த்தம், இங்க ஜீரோ இருக்கிறதா meaning. So seven five four. அப்ப என்ன கிடைச்சு கிடைச்சிருக்குன்னா நாலாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஏழு. இதுதான் தொடரி. முன்னினா என்ன பண்ண போறோம், அதுலயே ஒன்னை வந்து சப்ராக்ட் பண்ண போறோம். எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதின் முன்னி. இப்ப பாருங்க, எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல என்ன பண்றோம், முன்னினா என்ன பண்ணணும்னா ஒன்னை வந்து சப்ராக்ட் பண்ணணும். சோ ஜீரோல ஒண்ணு போகுமா, போகாது. அப்ப என்ன பண்றோம், பக்கத்துல உள்ள நம்பர் கூட பேரோ பண்ணணும். பேரோ பண்ணா அப்படின்னா என்னன்னா இங்க டென் கிடைக்கும், இங்க ஒண்ணு கடன் கொடுத்தனால இங்க சிக்ஸ் வரும். சரியா? அப்ப டென்ல ஒண்ணு போனா நைன் சிக்ஸ் நைன் எயிட், எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. இப்ப முன்னினா என்ன, தொடரினா என்னன்னு பார்த்துட்டோம். ஓகேவா? Thank you students.